வரி வரி புலி அஞ்சாதடா துஞ்சாதடா சோழா சோழா மர மர புலி வீழாதடா தாழாதடா சீலா சீலா.
உலகின் ஒரே விமான பாதுகாப்பு மற்றும் தயாரிப்பு தர மதிப்பீட்டு இணையதளம் airlineratings.com அது கண்காணிக்கும் 385 விமான நிறுவனங்களிலிருந்து 2025ஆம் ஆண்டிற்கான சிறந்த 25 பாதுகாப்பான ஃபுல் சர்வீஸ் ஏர்லைன்ஸ் மற்றும் சிறந்த 25 பாதுகாப்பான பட்ஜெட் ஏர்லைன்ஸ் விமானங்களை அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான சிறந்த 25 முழு சேவை ஏர்லைன்ஸ் வரிசையில் ஏர் நியூசிலாந்து முதலிடத்தையும், குவாண்டாஸ் இரண்டாம் இடத்தையும், Cathay Pacific, Qatar Airways, Emirates ஆகிய நிறுவனங்கள் மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளன. எத்திஹாத் ஏர்வேஸ் ஐந்தாம் இடத்தை பிடித்துள்ளது. airlineratings.com தலைமை நிர்வாக அதிகாரி ஷரோன் பீட்டர்சன் கருத்துப்படி, ஏர் நியூசிலாந்து மற்றும் குவாண்டாஸ் இடையே மீண்டும் மிகவும் நெருக்கமாக இருந்தது. இரண்டு விமான நிறுவனங்களும் மிக உயர்ந்த பாதுகாப்பு தரம் மற்றும் பைலட் பயிற்சியை நிலைநிறுத்தினாலும், ஏர் நியூசிலாந்து குவாண்டாஸை விட இளைய கடற்படையை கொண்டுள்ளது என்று தெரிவித்தார். மேலும், மூன்றாவது இடத்திற்கான இந்த விமான நிறுவனங்களை எங்களால் பிரிக்க முடியவில்லை. கடற்படை வயது முதல் பைலட் திறன், பாதுகாப்பு நடைமுறைகள், கடற்படை அளவு மற்றும் சம்பவங்களின் எண்ணிக்கை வரை அவர்களின் மதிப்பெண்கள் ஒரே மாதிரியாக இருந்தன. 2025ஆம் ஆண்டிற்கான முதல் 25 பாதுகாப்பான பட்ஜெட் ஏர்லைன்ஸ் நிறுவனங்கள் வரிசையில் ஹாங்காங் எக்ஸ்பிரஸ் முதலிடத்தையும், ஜெட்ஸ்டார் குழு இரண்டாம் இடத்தையும், ரயான் ஏர் மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளன. ஃப்ளை துபாய் 11வது இடத்தையும், ஏர் அரேபியா 18வது இடத்தையும் பிடித்துள்ளது. இரண்டு பட்டியலிலும் சேர்த்து இந்தியாவிலிருந்து இன்டிகோ மட்டுமே இடம் பிடித்துள்ளது. பட்ஜெட் ஏர்லைன்ஸ் பட்டியலில் இடம் பிடித்துள்ள இன்டிகோ 19வது இடத்தில் உள்ளது. கடந்த ஆண்டு பட்டியலுடன் ஒப்பிடுகையில் ஹாங்காங் எக்ஸ்பிரஸ் முதலிடத்தை பெற்றதில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. விமான நிறுவனம் எந்த மோசமான சம்பவங்களையும் சந்திக்கவில்லை மற்றும் ஒப்பீட்டளவில் குறைபாடற்ற பாதுகாப்பு பதிவை பராமரிக்கிறது. சிறந்த 25 முழு சேவை மற்றும் குறைந்த கட்டண விமான நிறுவனங்கள் எவ்வாறு தரப்படுத்தப்படுகின்றன என்பதை பற்றி தெரிவிக்கையில், கடந்த 2 வருடங்களில் தீவிரமான சம்பவங்கள், சர்வீஸ் வயது, சர்வீஸ் அளவு, சம்பவங்களின் விகிதம், மரணங்கள், லாபம், IOSA சான்றிதழ், ICAO நாட்டின் தணிக்கை அனுமதி, பைலட் திறன் மற்றும் பயிற்சி ஆகியவை கணக்கில் எடுக்கப்படுகின்றன. airlineratings.com airline மதிப்பீடு 2012இல் உருவாக்கப்பட்டது. இது உலகில் உள்ள அனைத்து விமான நிறுவனங்களையும் தடயவியல் ரீதியாக ஆய்வு செய்த ஏவியேஷன் எடிட்டர்கள் குழுவால் உருவாக்கப்பட்டது. உலகில் உள்ள அனைவருக்கும் ஏர்லைன்ஸ் தொடர்பான அனைத்தையும் ஒரே இடத்தில் வழங்குவதற்காக உருவாக்கப்பட்டது. உலகின் 99% பயணிகளை ஏற்றிச் செல்லும் தளத்தில் உள்ள 230க்கும் மேற்பட்ட விமான நிறுவனங்கள் தயாரிப்பு மதிப்பீட்டை கொண்டுள்ளன. குறைந்த விலை, பிராந்திய மற்றும் முழு சேவை கேரியர்கள் மிகவும் வித்தியாசமாக இருப்பதால் ஒவ்வொன்றிற்கும் வெவ்வேறு மதிப்பீட்டு முறையை இந்த நிறுவனம் பின்பற்றி செயல்படுகிறது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்து.